இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்களுக்கு சமாதானத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகமத்தில் வரக்கூடிய ஜெபங்கள் என்கின்ற வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஜெபம் என்னவென்றால் நெகேமியாவின் ஜெபம். அது நெகேமியா இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஜெபத்தை நாம் வந்து என்ன குறிப்பிடலாம் என்றால் நொடி ஜெபம் என்று குறிப்பிடலாம். அதாவது ஆங்கிலத்தில் நேனோ பிரேயர் என்று குறிப்பிடுவார்கள், ஏரோ பிரேயர் என்று குறிப்பிடுவார்கள். காரணம் ஏன் என்பதை இந்த ஒரு காணொலியில் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று இந்த இந்த ஒரு ஜெபத்திலே வரக்கூடிய ஒரு முக்கியத்துவம் என்ன, இந்த ஜெபத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்ன, அதை எப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வந்து பயன்படுத்தலாம் என்பதை குறித்த ஒரு காணொளி தான் இந்த ஒரு காணொளி. இந்த நெகேமியாவின் ஜெபம் எங்கே வருகிறது என்று பார்க்கும் பொழுது நெகேமியா இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே அது வருகிறது. அந்த நான்காம் வசனத்தில் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். அப்பொழுது நான், அதாவது நான் என்பது இந்த இடத்திலே நெகேமியாவை குறிப்பிடுகிறது. அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி என்று குறிப்பிடுகிறார். அதாவது ராஜாவிற்கும் நெகேமியாவிற்கும் இடையே ஒரு உரையாடல் தொடங்குகிறது. அதாவது ராஜா வந்து கேள்வி கேட்கிறார். அந்த ராஜா கேட்கின்ற கேள்விக்கு இவர் வந்து பதில் சொல்வதற்கு முன்பாக அந்த ஒரு சிறு கன நொடியிலே நெகேமியா நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி என்று குறிப்பிடுகிறார். செகண்ட்ஸ் அல்லது மில்லி செகண்ட், அது மைக்ரோ செகண்ட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக சிறிய இடைவெளியிலே அவர் வந்து அது பரலோகத்தில் இருக்கக்கூடிய தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர் வந்து பதில் குறிப்பிடுகிறார் என்று குறிப்பிடுகிறது. எனவே தான் வந்து இந்த ஒரு ஜெபமானது ஆங்கிலத்தில் ஏரோ பிரேயர் அல்லது நேனோ பிரேயர் என்று குறிப்பிடுகிறோம். நான் வந்து தமிழில் வந்து நொடி ஜெபம் என்று இதை நான் வந்து குறிப்பிடலாம். ஏனென்றால் நொடியை விட மிக குறைவான இடைவெளியிலே அவர் வந்து தேவனை நோக்கி ஜெபம் செய்கிறார் என்று பார்க்க முடிகிறது. அது ஏன் அவர் ஜெபம் செய்தார், இதனுடைய இது பின்னணி என்ன என்று பார்க்கும் பொழுது நெகேமியா இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நீங்கள் சென்று பார்க்கும் பொழுது, அர்த்தசஷ்டா ராஜாவின் இருபதாம் வருஷம் நிசான் மாதத்திலே திராட்சரசம் ராஜாவுக்கு முன்பாக வைத்திருக்கையில் நான் அதை எடுத்து அவருக்கு கொடுத்தேன். நான் இது முன் ஒருபோதும் அவர் சமூகத்தில் துக்கமாய் இருக்கவில்லை. அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ துக்கமுகமாய் இருக்கிறது என்ன? உனக்கு வியாதியாய் இல்லையே, இது இது மனதின் துக்கமே ஒழிய வேறொன்றும் அல்ல என்றார். அப்பொழுது நான் மிகவும் பயந்து, அப்பொழுது நான் என்பது இந்த இடத்துல நெகேமியா, இது மிகவும் பயந்து ராஜாவை நோக்கி, ராஜா என்றென்றைக்கும் வாழ்க, என் பிதாக்களின் கல்லறைகள் இருக்கும் ஸ்தலமாகிய நகரம் பாழானதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாக கிடக்கும்போது நான் துக்கமுகத்தோடு இராதிருப்பது எப்படி என்றேன்.
அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். அப்பொழுது நான் அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி ராஜாவை பார்த்து, ராஜாவுக்கு சித்தமாயிருந்து அடியேனுக்கு உமது சமூகத்தில் தயை கிடைத்ததானால் என் பிதாக்களின் கல்லறையில் இருக்கும் அது பட்டணத்தை கட்டும்படி யூதா தேசத்துக்கு நீர் என்னை அனுப்ப வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என்றான் என்றேன். அப்பொழுது ராஜஸ்திரியும் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தாள். ராஜா என்னை பார்த்து, உன் பிரயாணம் எத்தனை நாள் செல்லும், நீ எப்பொழுது திரும்பி வருவாய் என்று கேட்டார். இவ்வளவு காலம் செல்லும் என்று நான் ராஜாவுக்கு சொன்னபோது என்னை அனுப்ப அவருக்கு சித்தமாயிற்று என்று குறிப்பிடுகிறார். அப்பொழுது இந்த ஒரு கான்டெக்ஸ்ட், இந்த ஒரு நிகழ்வு எப்பொழுது நடைபெறுகிறது என்றால், இஸ்ரேல் ஜனங்கள் வந்து எழுபத்தி இரண்டு ஆண்டு பாபிலோன் ராஜ்யத்திலே வந்து அவர்கள் வந்து அடிமைகளாக இருக்கிறார்கள். எழுபது ஆண்டுகள் கழித்து அவர்கள் வந்து திரும்பி அவர்கள் வந்து எருசலேமிற்கு வருவார்கள் என்பதுதான் தீர்க்க தரிசனமாக தேவன் வந்து ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல் போன்ற புஸ்தகங்களிலே அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அந்த ஒரு தீர்க்க தரிசன நிகழ்வின் நிறைவேறுதலின்படி இந்த இடத்துல எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்த பின்பு அர்த்தசஷ்டா ராஜாவின் இருபதாம் வருஷம் நிசான் மாதத்திலே இந்த இடத்துல வந்து நெகேமியா என்பவர் அந்த ராஜாவுக்கு, அதாவது திராட்சரசத்தை தயாரித்து கொடுப்பவர் என்று பொருள். அப்படிப்பட்ட ஒரு வேலையை அவர் செய்கிறார். அந்த நேரத்தில் அவர் வந்து மிகவும் சோகமாக இருக்கிறார். ஏன் சோகமாக இருக்கிறார் என்றால், அதாவது எருசலேம் நகரமானது பாழடைந்து விட்டது, அதை நாங்கள் சென்று நாங்கள் வந்து இது மறுசீரமைக்க வேண்டும் அல்லது திரும்ப கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் வந்து எஸ்ரா, நெகேமியா இரண்டு நபர்கள் இங்கிருந்து கிளம்பினார்கள் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. முதலில் எஸ்ரா அவர்கள் வந்து அவர் வந்து கிளம்பினார். அதற்கு பின்பாக நெகேமியா கிளம்புவதற்கு தயாராக இருக்கிறார். அப்பொழுதுதான் வந்து நெகேமியா ராஜாவின் இடத்திலே வந்து மிகவும் சோகமாக இருக்கிறார். அப்பொழுது ராஜா வந்து ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்கும் பொழுது, அப்பொழுது அவர் வந்து மிகவும் பயந்து கொண்டு ராஜாவினிடத்திலே என்ன செய்ய, நாம் வந்து என்ன சொல்வது என்று தெரியாமல் மிகவும் பயந்து அவர் வந்து அவர் அந்த காரணத்தை குறிப்பிடுவதற்கு அது முன்பாக அது பரலோகத்தில் இருக்கக்கூடிய தேவனை நோக்கி அவர் ஜெபம் செய்தார் என்று பார்க்க முடிகிறது. அப்பொழுது ராஜா கேட்கின்ற கேள்விக்கு எப்பொழுதுமே ஒரு ராஜா ராஜா அல்லது நமக்கு மேலதிகாரிகள் நம்மிடத்துல ஒரு கேள்வி கேட்கும் பொழுது நாம் வந்து உடனே அவருக்கு வந்து பதில் கொடுக்க வேண்டும். நான் வந்து உடனே பதில் கொடுக்க நான் இதை பதில் கொடுக்காமல் நாம் வந்து யோசித்து கொண்டிருந்தோம் என்றால் அவர்களுக்கு ஒரு கோபம் வரும் என்பது எல்லோருக்கும் அறிந்தது. அப்பொழுது அவர் வந்து உடனே அவர் வந்து பதில் கொடுத்திருக்க வேண்டும். அப்பொழுது அந்த உடனே பதில் கொடுப்பதற்கு இது முன்பாக அவர் வந்து தேவனை நோக்கி ஜெபம் செய்கிறார். தேவனை நோக்கி இந்த காரியம் வாய்க்க செய்ய வேண்டும் என்று அவர் வந்து மனதிலே ஒரு நொடி பொழுதிலே அவர் வந்து மனதிலே வந்து தேவனை நினைத்து அவர் அவரிடத்திலே வந்து பதில் குறிப்பிடுகிறார்.
அப்பொழுது இது ஒரு மிக முக்கியமான ஒரு தருணம். அதாவது தேவ அதாவது ராஜாவினிடத்திலே அவர் வந்து ஒரு அனுமதி பெறுவதற்காக ராஜாவினிடத்திலே பேசும் பொழுது அவர் செய்த இந்த ஒரு ஜெபம்தான் வந்து ஒரு நொடி பொழுதிலே செய்யப்பட்ட ஒரு ஜெபம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஜெபத்தினுடைய இது முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும் பொழுது, அதாவது நெகேமியா செய்த இந்த ஒரு ஜெபத்தை நாம் பார்க்கும் பொழுது, அவர் வந்து தேவனிடத்திலே வந்து ஏதோ ஒரு முறை வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை ஜெபம் செய்துவிட்டு அவர் வந்து ஒரு கடமைக்காக ஒரு ஜெபம் செய்துவிட்டு செல்லக்கூடிய ஒரு நபராக இல்லை என்பது இதிலிருந்து தெரிகிறது. ஏனென்றால் அவர் வந்து தேவனிடத்தில் அதை அதை வந்து ஒரு மனிதரிடத்திலே ஒரு ராஜாவினிடத்திலே அதாவது உரையாடுவது போல அவர் வந்து தேவனிடத்திலே வந்து உரையாடி கொண்டே இருந்திருக்கிறார். தேவனோடு அவர் வந்து ஒரு என்ன ஒரு தொடர்பிலே இருந்திருக்கிறார் என்பது நமக்கு காட்டுகிறது. எனவே அவர் வந்து செய்த இந்த ஒரு ஜெபமானது அவர் ஒரு முறை செய்த ஜெபம் என்று நமக்கு தெரியவில்லை. அவர் அவர் வந்து தொடர்ந்து தேவனை சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழும் வாழும் வாழ்க்கை முறையை அவர் வந்து கடைபிடித்திருக்கிறார் என்பதை இது காட்டுகிறது. அதாவது இவர் செய்த ஜெபமானது ஒரு நேரடியாக நடக்கும் இரண்டு நபர்களுக்கிடையே நடக்கக்கூடிய ஒரு உரையாடலின் நடுவே அந்த கணத்திலே அவர் வந்து ஜெபம் செய்தார் என்று பார்க்க முடிகிறது. இதற்காக அவர் வந்து நீண்ட நேரம் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள இது முடியாது. வந்து ஒரு நீண்ட காலம் எடுத்துக்கொண்டு அவர் ஜெபம் செய்யவில்லை என்பது இதிலிருந்து நமக்கு நன்றாக தெரிய வருகிறது. அதே போன்று அவர் வந்து ஒரு ராஜாவினிடத்திலே ஒரு அனுமதி கேட்கிறார். அப்பொழுது ராஜா வந்து ஒரு அதிகாரம் படைத்த நபராக இருக்கிறார். அதாவது உலகத்திலே ஒரு மிகவும் ஒரு மிக அந்த சக்தி வாய்ந்த ஒரு அதிகாரம் படைத்த ஒரு ராஜாவாக இருக்கிறார். இந்த ஒரு ராஜாவின் இடத்திலே அவர் வந்து அவர் வந்து அனுமதியை பயந்து கொண்டு அவர் வந்து அந்த ஒரு அனுமதியை வந்து கேட்கிறார். அதாவது உலகத்திலே இது மிகச்சிறந்த ஒரு மிக சக்தி வாய்ந்த ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருந்த ஒரு ராஜாவினிடத்திலே பேசுவதற்கும் இது முன்பாக, அது பதில் கொடுப்பதற்கும் இது முன்பாக அவர் வந்து பரலோகத்தில் இருக்கக்கூடிய தேவனை அவர் இடத்துல வந்து அவர் ஜெபம் செய்கிறார். அதற்கு காரணம் என்னவென்றால், என்னதான் நமக்கு இந்த உலகத்தில் மிகப்பெரிய அதிகாரிகளிடத்தில் நாம் சென்று பேசினாலும் கூட நாம் வந்து அந்த அதிகாரிகளுக்கும் மேலாக இருப்பவர் தேவன் என்பதை நாம் அது மனதிலே வந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதை நாம் வந்து இந்த இந்த ஒரு ஜெபத்திலே நம்மால் பார்க்க முடிகிறது. அதாவது இது மனித அதிகாரத்தின் பின்னால் இருக்கும் உண்மையான அதிகாரம் கொண்டவ கொண்ட எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறவர் தேவன் என்பதை வந்து இந்த ஒரு ஜெபமானது நமக்கு காண்பிக்கிறது. இது போன்ற மூன்று முக்கியமான காரியங்களை முக்கியமாக கொண்ட ஒரு ஜெபம்தான் வந்து நெகேமியாவின் ஜெபம். அப்பொழுது இந்த ஒரு ஜெபத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன, அதை நம்மளுடைய வாழ்க்கைக்கு எப்படி நம்ம வந்து பயன்படுத்துவது, அப்ளை பண்ணுவது என்று பார்க்கும் பொழுது, நாம் வந்து இது முதலில் நாம் வந்து ஜெபிக்க வேண்டும் என்பதை நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். அதாவது அதற்காக ஒரு நேரம் பார்த்து நாம் வந்து தேவனிடத்தில் வந்து ஜெபம் செய்ய அவசியம் இல்லை என்பதை கற்றுக்கொள்கிறோம். கண்டிப்பாக நாம் வந்து நாம் வந்து தனிமையாக இருக்கும் பொழுது தேவன், அதாவது இயேசு கிறிஸ்து எவ்வாறு அவர் தனிமையிலே சென்று தேவனோடு ஒரு அவர் வந்து ஒரு அவர் வந்து உரையாடினார், தேவனோடு ஜெபம் செய்தார் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் வந்து அப்படிப்பட்ட ஜெபம் செய்ய வேண்டாம் என்று நாம் குறிப்பிடவில்லை. அப்படிப்பட்ட ஜெபம் நாம் செய்வது ரொம்ப இது மிகவும் அவசியம்தான். ஆனால் ஜெபத்திற்காக நாம் வந்து பல நேரம் பல மணி நேரம் செலவிட வேண்டும் ஒரு அவசியம் இல்லை என்பதை இந்த ஒரு ஜெபமானது காண்பிக்கிறது. காரணம் என்னவென்றால், ஒரு இரண்டு இரண்டு உரையாடல்களுக்கிடையே செய்யக்கூடிய ஒரு ஜெபமும் ஜெபம்தான் என்பதை இங்கே இந்த இடத்துல வந்து ஆவியானவர் நமக்கு வந்து இந்த வேத இந்த வசன பகுதியின் மூலமாக நமக்கு கற்றுத்தருகிறார். அதாவது நான் வந்து ஒரு சில நபர்கள் வந்து காலையிலே காலையிலே அவர் ஜெபம் செய்வார்கள். அதற்கு பின்பாக அவர் வந்து இரவிலே வந்து படுக்கும்போது அந்த படுத்து தூங்குவதற்கு இது முன்பாக ஜெபம் செய்வார்கள். இது அதாவது இதற்கிடையிலே வந்து அநேக நபர்கள் வந்து அதாவது தேவனை நோக்கி நினைப்பதில்லை, தேவனை பற்றிய ஒரு ஞாபகமோ எண்ணமோ வருவதில்லை. ஆனால் நாம் வந்து இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான பாடம் என்னவென்றால், ஜெபம் செய்ய வேண்டும் என்றால், தேவனோடு பேச வேண்டும் என்றால் எப்பொழுது வேண்டுமானாலும், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும், எந்த நிமிஷத்திலும், எந்த ஒரு நொடி பொழுதிலும் நாம் பேசலாம் என்பதை இதிலிருந்து நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். அதாவது இரண்டாவது என்னவென்றால், நாம் வந்து கற்றுக்கொள்ள பாடம் என்னவென்றால், நம்முடைய திட்டத்தை விட நாம் தேவனை சார்ந்திருப்பது முக்கியம் என்பதை நமக்கு இந்த ஒரு ஜெபமானது இது வெளிப்படுத்துகிறது. அதாவது நெகேமியா வந்து அது பல நாட்களாக அவர்கள் அவர் வந்து யூதேய தேசத்திற்கு சென்று நாம் வந்து எருசலேமுடைய அலங்கத்தை நாம் கட்ட வேண்டும் என்பதை அவர் வந்து பல நாட்களாக அவர் வந்து திட்டமிட்டிருக்கலாம், பல யோசனைகள் அவர் செய்திருக்கலாம். அதே போன்று அதற்கான பல முயற்சிகளை அவர் வந்து அவர் வந்து எடுத்துக்கொண்டிருக்கலாம். அவ்வாறு இருப்பதின் காரணமாகத்தான் ராஜா வந்து அந்த ராஜாவர் அவ்வாறு இருப்பதின் காரணமாகத்தான் நெகேமியாவினுடைய முகமானது மிகவும் சோகமாக இருந்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அவருடைய மனதிலே அவருக்கு இருக்கக்கூடிய வேதனையை ராஜாவினால் வந்து உணர முடிந்தது. அதாவது ராஜா வந்து மிக மிக தெளிவாக குறிப்பிடுகிறார், உன்னுடைய முகமானது மிகவும் சோகமாக இருக்கிறது. இந்த ஒரு சோகத்திற்கு காரணமானது உன்னுடைய உடல் சுகவீன சுகவீனத்தினால் அல்ல, இது வந்து மனதினுடைய வேதனை தான் என்பதை ராஜா வந்து மிக துல்லியமாக அவரால் வந்து கண்டறிய முடிகிறது. அந்த அளவிற்கு ஒரு சோகமான ஒரு நிலைமையிலே நெகேமியா அந்த இடத்துல இருந்திருக்கிறார். அவர் சோகமாக இருந்திருக்க வேண்டும் என்றால் அவர் பல முறை திட்டமிட்டிருக்கலாம், பல முறை அதற்காக அவர் வந்து பலவிதமான இது முயற்சிகளை அவர் செய்திருக்கலாம். அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியடைந்து அந்த அந்த அது முயற்சிகளை நாம் எவ்வாறு செயல்படுத்துவது என்கின்ற அந்த மன துக்கமானது நெகேமியா முகம் சோகமாக இருக்கும்படி செய்தது. அதைத்தான் நான் வந்து அதைத்தான் ராஜா சரியாக கண்டறிந்திருக்கிறார். அப்பொழுது இந்த ஒரு ஜெபத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடம் என்னவென்றால், அவர் வந்து நெகேமியா வந்து ராஜாவினிடத்திலே பேசுவதற்கு இது முன்பாக தேவனை நோக்கி ஜெபம் செய்தார், பரலோகத்தில் இருக்கக்கூடிய தேவனை நோக்கி ஜெபம் செய்தார் என்று பார்க்கும் பொழுது அவர் வந்து திட்டம், நம்மளுடைய திட்டம் என்னதான் இருந்தாலும் நாம் வந்து தேவனை சார்ந்திருப்பது முக்கியம் என்பதை நாம் கற்று நீதிமொழியில் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலே, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று குறிப்பிடுகிறது. நாம் வந்து என்னதான் நாம் வந்து நம்மளுடைய காரியங்களிலே நம்மளுடைய திட்டங்களிலே நாம் வந்து தீட்டினாலும், நாம் நம்முடைய காரியங்களிலே நாம் வந்து நம்முடைய நாம் வந்து அதுக்குண்டான திட்டங்கள் மற்றும் அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்தாலும், ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஆனால் அந்த ஜெயத்தை தருபவர் தேவன் தான் என்பதை நாம் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் வந்து இந்த இடத்திலே நெகேமியா செய்திருக்கிறார். அவர் வந்து பல நாட்கள் அவர் வந்து திட்டம் தீட்டினாலும், பல நாட்கள் அவர் வந்து எத்தனையோ காரியங்களை அவர் வந்து சரிப்படுத்தினாலும், அவர் வந்து என்னதான் செய்தாலும், அவர் வந்து கடைசியாக அவர் வந்து ராஜாவினிடத்திலே சென்று தன்னுடைய விண்ணப்பத்தை வைத்தாலும், அந்த இடத்திலே வந்து ராஜாவுடைய மனதை மாற்றி அந்த திட்டத்தை வாய்க்க செய்பவர் தேவன் என்பதை இந்த ஒரு ஜெபமானது நமக்கு நமக்கு தெரியப்படுத்துகிறது. அப்பொழுது நம்மளுடைய நம்மளுடைய இது முயற்சிகள் அவசியம். நாம் வந்து ஒரு காரியத்தை குறித்து நாம் வந்து அது முயற்சிகள் செய்ய வேண்டும், செய்யாமல் இருக்கக்கூடாது. ஆனால் நாம் வந்து அதற்கு மேலாக நாம் வந்து தேவனை சார்ந்திருக்க வேண்டும். அந்த அந்த முயற்சியினுடைய பலன் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் வந்து தேவனைத்தான் சார்ந்திருக்க வேண்டும். அதற்குண்டான ச நான் அதற்குண்டான ஜெயத்தை கொடுப்பவர் தேவன் என்பதை நாம் வந்து இந்த ஒரு ஜெபத்திலிருந்து நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். கடைசியாக எந்த ஒரு முக்கியமான காரியத்தை தொடங்குவதற்கும் இது முன்பாக தேவனை நோக்கி ஜெபம் செய்ய வேண்டும் என்பதை நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், நாம் வந்து இப்பொழுது நான் நாம் வந்து நம்முடைய வேலையிலே நாம் வந்து இருக்கும் பொழுது ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து நாம் நம்முடைய அதிகாரிகளிடத்திலே நாம் சென்று பேச வேண்டும் என்றால், அதற்கு முன்பாக நாம் ஒரு செகண்ட், அதாவது அதாவது ஒரு நொடி பொழுது அல்லது இரண்டு நொடி பொழுதிலே நான் வந்து தேவனை நோக்கி நாம் ஜெபம் செய்து அதற்கு பின்பாக நான் வந்து அதிகாரி நான் வந்து அதிகாரியிடத்திலே நாம் வந்து பேசலாம். நான் வந்து ஒரு வேலைக்காக நான் வந்து ஒரு நேர்காணல் நான் வந்து எடுக்கிறோம் என்றால், அதற்கு முன்பாக நாம் வந்து ஒரு சிறிய அளவில் நாம் ஜெபம் செய்து கொண்டு நான் நம்முடைய நேர்காணலை நாம் வந்து தொடங்கலாம். அதே போன்று நாம் வந்து ஒரு பயணிக்கும் பொழுது, நாம் நம்முடைய வாகனத்தை எடுத்து நாம் பயணிக்கும் பொழுது நாம் கண்டிப்பாக தேவனை நோக்கி ஒரு முறை ஒரு நொடி பொழுது நாம் வந்து ஜெபம் செய்துவிட்டு நாம் வந்து வாகனத்தை எடுக்கும் பொழுது அது அது நம்மளுக்கு ஒரு அது நம்மளுக்கு ஒரு தைரியத்தையும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்கின்ற ஒரு நிச்சயத்தையும் அது அது நமக்கு தெரிகிறது. மாணவர்கள் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு தேர்வு எழுதும் பொழுது அதற்கு முன்பாக நான் வந்து ஒரு நொடி பொழுது அல்லது தேவனுக்காக செலவிட்டு தேவனை நோக்கி ஜெபம் செய்து நான் வந்து அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு தேர்வை நாம் வந்து எழுதும் பொழுது அது நமக்கு கண்டிப்பாக ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதாவது இது போன்று நம்மளுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுக்கும் இது முன்பாக தேவனை நோக்கி ஒரு நொடி பொழுது நாம் வந்து ஜெபம் செய்துவிட்டு தேவனிடத்தில் சொல்லிவிட்டு நாம் அந்த காரியத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த காரியம் வந்து தேவனுடைய சித்தத்தின்படி அது கண்டிப்பாக நமக்கு எது தேவையோ, நமக்கு எது எது அவசியமோ, எது எது நமக்கு நன்மையானதை கொடுக்குமோ அதை தேவன் கண்டிப்பாக நமக்கு நம்முடைய வாழ்க்கையில தருவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதுபோன்று இந்த ஒரு ஜெபமானது நாம் இன்றைக்கு பார்த்த இந்த நெகேமியாவின் ஜெபம் என்கின்ற ஜெபமானது மிக ஒரு சிறிய வசனத்திலே அது வந்து கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஒரு மிக முக்கியமான ஜெபமாக கருதப்படுகிறது. காரணம் என்னவென்றால், இந்த ஒரு ஜெபமானது நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் வந்து அப்ளை பண்ணுவதற்கு இது முக்கியமான காரணமாக இருக்கிறது. நாம் இதே போன்று இயேசு கிறிஸ்துவை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் இருந்த பொழுது, இந்த பூமியில இருந்த பொழுது எப்பொழுதும் அவர் தேவனிடத்தில் ஒரு தொடர்புல இருந்தார் என்பதை நாம் பல்வேறு இடங்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே இன்றைக்கு நாம் பார்த்த இந்த நெகேமியாவின் ஜெபத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்ட இந்த பாடங்கள் இவைகள் எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு நாம் வந்து அதை நாம் வந்து அப்ளை பண்ணும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை வந்து மாற்றப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தேவன் தாமே இந்த ஒரு காணொளி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் நெகேமியா எவ்வாறு ஜெபம் செய்தாரோ அவ்வாறு தங்களுடைய வாழ்க்கையில ஜெபம் செய்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.